கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, அன்பு பெலத்தை கொடுக்கும். என் பலனாகிய கர்த்தாவே, உம்மில் அன்பு கூறுவேன். சங்கீதம் பதினெட்டு ஒன்று. ஒரு சிறுமி தன் அம்மாவை பார்த்து, அம்மா, நீங்கள் ஆண்டவரை நேசிக்கிறீர்களா என்று கேட்டாளாம். அதற்கு அந்த தாய், ஏன் அப்படி கேட்கிறாய்? நான் ஆண்டவரை அதிகம் நேசிக்கிறேன் என்று சொன்னாளாம். இல்லையம்மா, நீங்கள் எப்பொழுதும் அப்பா, என் அம்மா, தாத்தா, பாட்டி என்று பேசுகிறீர்கள், என் அண்ணன், அக்கா என்று பெரியம்மா, மாமாவை பற்றி பேசுகிறீர்கள். ஆனால் ஆண்டவரை பற்றி ஒன்றும் ஒரு நாளும் அதிகமாய் பேசவில்லையே, அதனால்தான் கேட்டேன் என்று சொன்னாளாம். அப்பொழுதுதான் அந்த அம்மாவுக்கு தனது தவறு புரிந்தது. ஆனால் வேதத்தில் நாம் பார்க்கும்போது தாவீது அப்படி செய்யவில்லை. எதிர்ப்புகள், பாடுகள் நடுவே ஆண்டவரையே அதிகமாக உரிமையாக கொண்டாடுகிறார். தனது சகோதரரையோ பெற்றோரையோ அவர் எண்ணுவதாய் நாம் பார்க்கவில்லை. சங்கீதம் பதினெட்டில் தனக்கும் ஆண்டவருக்கும் உள்ள உறவை பல வசனங்களில் விவரிக்கிறதை நாம் பார்க்கிறோம். என் பலனாகிய கர்த்தர், என் கன்மலை, என் கோட்டை, என் கேடகம், என் உயர்ந்த அடைக்கலம், என் தேவனாகிய கர்த்தர் என்று என் அம்மா என் அப்பா என்று சொல்லுவதற்கு உரிமையோடு சொல்வது போல ஆண்டவரை குறித்து உரிமையோடு அவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். பெற்ற பிள்ளைகள்தான் அப்படி சொல்ல முடியும். தாவீது ஆண்டவரோடு உள்ள உறவை உரிமையோடு குறிப்பிடுகிறார். எதிர்ப்புகளுக்கும் பாடுகளும் வரும்போது தனிமை உணர்வு நம்மை வாட்டி வதைக்கும். உலகமும் உறவுகளும் நமக்கு உதவி செய்ய முடியாத நிலைமை ஏற்படும். ஆனால் ஆண்டவரோடு உள்ள உறவை குறித்து நாம் உரிமை பாராட்டும்போது, தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு இறங்குவது போல கர்த்தர் நமக்கு இறங்குவார் என்று விசுவாசத்தோடு நாம் வந்து அவரோடு பேசுவதற்கு அது பலன் கொடுக்கிறதாய் இருக்கிறது. நாம் இந்த பதினெட்டாம் அதிகாரத்தில் பார்க்கும்போது உம்மில் அன்பு கூறுவேன் என்ற வார்த்தை அங்கே இடம்பெறவில்லை. ஆனால் ஆண்டவருடைய அன்பு தாவீதின் வாழ்வில் முழுமையாக நிறைந்திருந்தது. எத்தனை சத்துருக்கள் வந்தாலும் தான் ஆண்டவர் மேல் கொண்டிருந்த அன்பை தணிக்க முடியாது என்பதை வெளிப்படுத்தவே கர்த்தரில் அன்பு கூறுவேன் என்று தாவீது கூறுகிறதை நான் பார்க்கிறோம். என் சத்தத்தையும் என் விண்ணப்பத்தையும் கேட்டதினால் அவரில் அன்பு கூறுகிறேன் என்று சொல்லுகிறார். கர்த்தர் தம்மில் அன்பு கூறுகிற யாவரையும் காப்பாற்றி துன்மார்க்கர் யாவரையும் அழிப்பார் என்று ஆண்டவரின் அன்பை குறித்து தாவீது அவரை நேசித்ததினால் அவ்வாறு கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆம், நாம் ஆண்டவரை நேசித்து அன்பு கூறுவதில் நமக்கு பலன் கிடைக்கிறது. என் பலனாகிய கர்த்தாவே என்று தாவீது குறிப்பிடுகிறதை பார்க்கிறோம். நம்மை பலப்படுத்தும் கர்த்தரை நேசிப்பதை நமக்கு எதிர்ப்புகள் நடுவில் நமக்கு புது பலனையும் வலிமையும் தருகிறதாய் காணப்படுகிறது. உலக மனிதர்கள் உடற்பயிற்சினால் பலன் பெறுகிறார்கள், உணவுகளினால் பலன் பெறுகிறார்கள், கடுமையான ஆயுதங்களை பயன்படுத்துகிறனால் பலன் பெறுகிறார்கள். ஆனால் ஆண்டவரை நேசிப்பது நமது உள்ளத்தில் அற்புதமான பலனை குறிக்கும். வேதத்தில் நாம் பார்க்கிறோம், உபத்திரவமோ வியாகுலமோ என் எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் நம்மில் அன்பு கூறுகிறவராலே முற்றும் ஜெயம் கொள்கிறவர்களாய் இருக்கிறோம் என்று வாசிக்கிறோம். யாக்கோபு தன் மாமன் மகளாகிய ராகேல் பேரில் மிகவும் அன்பு கூர்ந்தார். ராகேலுக்காக தன் மாமனார் வீட்டில் பதினான்கு ஆண்டுகள் ஆடு மேய்த்தார். அவர் பட்ட பாடுகள் அதிகம். களவு போன ஆடுகளுக்கு பதில் உத்தரவாதம் பண்ணினார். பகலில் வெயிலில் அவர் பாடுபட்டார். இரவின் குளிரில் பாதிக்கப்பட்டார். நித்திரை அவருக்கு தூரமாய் இருந்தது என்று சொல்கிறார். பலமுறை அவரது சம்பளம் மாற்றப்பட்டது என்று நாம் பார்க்கிறோம். ஆனால் இவ்வளவு பாடுகளும் ராகேல் மீது அவர் வைத்த அன்பினால் கொஞ்ச நாளாய் தெரிந்தது என்று பார்க்கிறோம். ராகேலின் மீது வைத்த அன்பு பாடுபடக்கூடிய பலத்தை யாக்கோபுக்கு கொடுத்தது போல, எத்தனை எதிர்ப்புகள், பிரச்சனைகள், போராட்டங்கள், தோல்விகள், வறுமைகள் வந்தாலும் நம் ஆண்டவர் மீது வைக்கும் அன்பு நமக்கு ஒரு புது பலத்தை கொடுக்கும். அப்படிப்பட்ட கிருபையை ஆண்டவர் நமக்கு இந்த நாளில் தந்தருள்வாராக. ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேலைக்காக உம்மை நன்றி செலுத்துகிறோம். என் பலனாகிய கர்த்தாவே, உம்மில் அன்பு கூர்வேன் என்று தாவீது சொன்னது போல, ஆண்டவரே, எங்களது போராட்டங்கள், பிரச்சனைகள் மத்தியில் உம்மீது நாங்கள் வைத்திருக்கிற அன்பு என்னை எங்களை பலப்படுத்துகிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். இன்னும் எங்களுக்கு பலனை தந்தருளும். நாங்கள் இன்னும் உம்மை கிட்டி சேரவும் அன்பு கூறவும் கிருபை தாரும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.